Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஏப்ரல் மாதம் முதல் தேதியிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திலே கர்த்தர் உணர்த்திய ஒரு வேத வசனம், கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். சங்கீதம் 29:2. ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களை அற்புதமாய் அவர் நடத்த இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தின் திரட்சிகளை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். நாம் ஒவ்வொருவரும் அந்த ஆசீர்வாத திரட்சியை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்கிறோம். இந்த மாதத்திலே தேவன் உங்கள் குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்குகிறவர். உங்களுடைய பலவீனங்களை எல்லாம் அவர் பலப்படுத்துகிறவர். உங்கள் சுகவீனங்களை எல்லாம் அவர் சுகமாக்குகிறவர். உங்கள் வாழ்விலே போராடுகிற சத்துருடைய போராட்டங்களை இனி நீங்கள் காண்பது இல்லை. எகிப்தியனுக்கு வந்த வாதைகளில் வியாதிகளில் ஒன்றாகிலும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். உபாகமம் 28:1 இன்றைக்கு நான் விதிக்கிற இந்த கற்பனைகளின்படி, இந்த கட்டளைகளின்படி நீ செய்வதற்கு கவனமாயிரு என்கிற வார்த்தையின்படியாக நிச்சயமாக அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொண்டு அவைகளின்படி நாம் நடக்கிற பொழுது நிச்சயமாக தேவன் நம்மை பழுகவும் பெருகவும் செய்கிற தெய்வமாயிருக்கிறார். செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவரே இந்த நேரத்தை எங்களுக்கு தந்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் எத்தனையோ தேவைகள், எத்தனையோ எதிர்பார்ப்புகள் எங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் நாங்கள் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறது நிமித்தம் எங்கள் வாழ்விலே எல்லாவற்றையும் நீர் நன்மையாய் செய்து முடிக்கிற தெய்வமாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே எங்களை நீர் ஆசீர்வதியும், நல்ல உடல் சுகம், பலன், ஆரோக்கியத்தை எங்களுக்கு தந்து அதிசயமாய் நடத்தும். எங்கள் விசுவாசிகள் ஆண்டவரே, ஊழியர்கள், தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்திற்குரிய சகல ஆண்டவரே அப்பா தேவைகள் யாவையும் நீர் சந்தித்து நடத்தும். இந்த மாதத்திற்குரிய எல்லா ஆசீர்வாத நன்மைகளை எங்களுக்கு நீர் மறுபடியும் மறுபடியும் தந்து எங்களை நீர் ஆண்டவரே உயர்த்துவீராக. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாய் இரட்டிப்பான நன்மைகளை, சந்தோஷத்தை எங்கள் வாழ்விலே தந்து எங்களை நீர் நடத்துவீராக. எல்லா துயரங்களும் துன்பங்களும் இன்னல்களும் வேதனைகளும் ஆண்டவரே எங்களை பின்தொடர்ந்த எல்லா விதமான சத்துருடைய கிரியைகளையும் நீர் அதமாக்கி போட்டதற்காக நன்றி. ஆயத்தத்தோடு நாங்கள் இருக்கிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் இன்னுமாய் நாங்கள் உயர்த்த எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த மாதத்திலே பிறந்த நாளை, திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். குடும்ப வாழ்விலே சமாதான சந்தோஷத்தை நீர் தாரும். பெரிய காரியங்களை செய்யும் நீர் ஆண்டவரே எங்களை இரத்த கோட்டைகள் மறைத்து கொள்ளும். எங்களுடைய போக்கிலே வரத்திலே ஆண்டவரே நாங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலேயும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்து எங்களை தப்புவித்து நடத்தட்டும். கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.